எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க மாசாணியம்மன் கோயிலுக்கு போகலாம். அந்த ரோடு பார்த்திங்கனாவே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆனைமலை ரோடு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் புளி மரத்தோட சூப்பராக இருக்குங்க. மாசாணியம்மன் கோயில் வந்து ஆனைமலைங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. பார்த்திங்கன்னா கோயிலே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. என்னென்னா இப்போ தான் இந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்திங்கன்னா அங்கே வந்து உப்பும் மிளகும் வாங்கி போகிறது ரொம்ப நல்லதுங்க. எல்லாருமே வந்து வாங்கி போட்டு சாமி கும்பிடுவாங்க. நாங்களும் போய் உள்ளுக்குள்ளே சாமி கும்பிட்டு கயிறு வாங்கி கட்டணுங்க. கட்டிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நாங்கள் சாமி கும்பிட்டு ஊருக்கு வர வழியிலைங்க பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே கேட்டு பக்கம் ஒரு அக்கா பெட்டி கடையில் பார்த்திங்கன்னா இலந்த பழம், இலந்த வடை, ஸ்டார் ஃப்ரூட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்டு சாப்பிட்டதே இல்லைன்ட்டு நான் வாங்கி சாப்பிட்டேங்க. அதில் உப்பு மிளகு பொடியெல்லாம் போட்டு சாப்பிடல ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சப்போட்டா பழம் எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு சப்போட்டா பழம் வாங்கினேங்க. அப்புறம் இலந்த வடை உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்குன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.